Welcome to Tamilanguide YouTube channel. நான் காயத்ரி. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா டிஎன்இபியில் வந்து Gangman போஸ்ட்டுக்கான ஐயாயிரம் வேகன்சிக்கான ஷார்ட் நோட்டீஸ் வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Tamilanguide சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோ உடனுக்குடனே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களோட எல்லா டவுட்டும் கிளியரிஃபை ஆகும். If any doubt உங்களுக்கு வந்து இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணுவோம். இதோட அப்ளிகேஷன் வந்து என்னைக்கு வரைக்கும் லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இதில் எப்படி எக்ஸாமினேஷன் இருக்குன்னா physical test and written examination இருக்கும். அதுக்கப்புறம் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கேண்டிடேட்ஸ் வந்து என்ன பண்ணணும்னா ஆன்லைனில் தான் வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபீ மட்டும் ஆஃப்லைனில் பே பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதோட போஸ்ட் நேம் என்னென்னா Gangman. இது வந்து ட்ரைனி தான். இதுக்கு எவ்வளோ வேகன்சி விட்டுருக்காங்கன்னா ஐயாயிரம் வேகன்சி விட்டுருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ சேலரி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்கன்னா பதினையாயிரம் ரூபாய் வந்து சேலரி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த பதினஞ்சாயிரம் ரூபாவும் வந்து எப்போன்னா ரெண்டு வருஷம் ட்ரைனிங் வந்து கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் தான் வந்து உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து டூ இயர்ஸ் வந்து ஒர்க்கிங் வந்து முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு சேலரி எவ்வளோ கொடுப்பாங்கன்னா நீங்கள் வந்து லெவல் ஒன்ல வரதுனால பதினாறாயிரத்தி இரநூறு ரூபாயிலிருந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதோட நோட்டிஃபிகேஷன் என்னைக்கு வந்திருக்குன்னா ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, அதாவது இன்னைக்கு தான் வந்திருக்கு. இதோட ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு ஓப்பன் ஆகுது. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த டேட்க்கு முன்னாடி நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக பே பண்ணி ஃபுல் அப்ளிகேஷனையும் சப்மிட் பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க. இஃப் நீங்கள் வந்து பேங்க் செலான் மூலமாக வந்து ஃபீஸ் பே பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஃப்லைனில் ஃபீஸ் பே பண்ணுறீங்கன்னா Canara bank, Indian bank, Indian Overseas bank வழியாக வந்து நீங்கள் ஆஃப்லைனில் ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான டேட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ளே நீங்கள் வந்து பே பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க. இதோட டேட், டைம், ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கான டைமிங், டேட் எல்லாமே வந்து இவங்களோட வெப்சைட்லேயே வந்து கொடுப்போன்றதை சொல்லியிருக்காங்க. நாங்களும் வந்து எங்களோட வெப்சைட்டில் வந்து சொல்வோம். தமிழங்கை டாட் இன்ற வெப்சைட்டில் அட்மிட் கார்டு வந்திருந்தாலோ இல்லை இதோட எக்ஸாமினேஷன் வந்திருந்தாலோ அதுக்கான இன்டிமேஷன் வந்து எங்களோட வெப்சைட்டில் இருக்கும். நீங்கள் வேணும்னா ரெஃபர் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம், ரெஃபர் பண்ணிக்கோங்க. இதில் வந்து என்ன வெப்சைட்டில் வந்து பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்கன்னா W W W dot TANGEDCO dot gov dot in என்ற வெப்சைட்டில் வந்து நீங்கள் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஏஜ் எலிஜிபிலிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா ஒன் செவன் டூ தௌசண்ட் எயிட்டீனை வந்து பேஸ் இயராக வச்சு, அதாவது அந்த அன்னையை வச்சு கால்குலேட் பண்ண போகிறாங்க. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏவாக இருந்தாலோ இல்லை வந்து விடோஸாக இருந்தாலோ டிஃப் டிஃப்ரென்ஷியலி ஏபிள்டு பர்சனாக இருந்தாலோ அவங்களோட மினிமம் ஏஜ் வந்து பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு நினை சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் வந்து நாற்பது வருஷத்துக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த எந்த அன்னைக்குன்னா one seven two thousand eighteen வச்சு தான் கால்குலேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதே எம்பிசி டிசியாக இருந்தாலோ இல்லை பிசிஓவாக இருந்தாலோ இல்லை பிசிஎம்மாக இருந்தாலோ அவங்களோட ஏஜ் வந்து பதினெட்டு வயசை கடந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
முப்பத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் பேஸ் இயர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா one seven two thousand eighteen base பண்ணி தான் இந்த கால்குலேஷன் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸாக இருந்தால், அதாவது S C, S T, M B C, D C, B C, B C Ms இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பதினெட்டு வருஷத்துலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதோட அப்பர் ஏஜ் அந்த ஃபார்ட்டி இயர்ஸ் வந்து ப்ரையாரிட்டி கேட்டகரிஸ்க்கு மட்டும்தான் அந்த நாற்பது வருஷம் வரைக்கும் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மற்றவங்களுக்கு ஏஜ் க்ரைட்டீரியா கொடுத்துருக்காங்க, அதை பேஸ் பண்ணி தான் நம்ம அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. கேண்டிடேட்ஸ் வந்து அவங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அஞ்சாவது படிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது படித்தவங்க எல்லாருமே வந்து இந்த வேகன்சிக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இதோட நோட்டிஃபிகேஷன் டேட் என்னைக்குன்னா ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இன்னைக்கு தான். இதோட எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து ஓசி, பிசிஓ, பிசிஎம், எம்பிசியில் டிசியாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் ஃபீஸுன்னு சொல்லியிருக்காங்க. இதே S C, S C A, S T, differentially abled person இல்லை விடோஸாக இருந்தால் அவங்களோட எக்ஸாம் ஃபீஸ் வந்து ஐநூறுரூபான்னு சொல்லியிருக்காங்க. இஃப் வந்து நீங்கள் உங்களோட பேங்க் வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி வந்து அப்ளை பண்ணுறாங்கன்னா நீங்கள் அந்த ஜிஎஸ்டியும் சேர்த்து பே பண்ணணும். சர்வீஸ் சார்ஜ் அப்ளை பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த சர்வீஸ் சார்ஜும் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இது கூட thousand rupees five hundred rupees கூட சேர்த்து அதையும் நீங்கள் பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து general information, eligibility criteria, syllabus, selection process, இதை பற்றின details, exam centres and method of examination, method of selection இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா W W W dot T A N G D C O dot G O V dot I N என்ற இணையதளத்தில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸ் டேரெக்டாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நாங்கள் வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், நீங்கள் அதை வழியாகவும் போய் டேரெக்டாக பார்த்துக்கலாம். உங்களோட குட் ஜாபுக்கு எங்களோட பெஸ்ட் விஷஸ். நன்றி.